ஹலோ மக்களே, வணக்கம் மக்களே. இன்றைக்கி வந்து ப்ரெட்லேயே வந்து நம்ம வந்து ரவுண்ட் சைஸாக கட் பண்ணிவிட்டு ஸோ இப்படியும் செய்யலாமா அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. ஆமாங்க, வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். விதவிதமான சாப்பாடெலாம் இனிமேல் வரும், பாருங்கள். வீடியோ வந்து லைக் பண்ணி வச்சுக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைவ் போடுவேன், அப்போ என் கூட நீங்களும் பயணிங்க சேர்ந்து லைவில். நான் போகிற இடம்லாம் நீங்களும் வந்து வரலாம், கூடயே வரலாம், பார்க்கலாம். இப்போ வந்து ப்ரெட்டை கட் பண்ணிட்டோம், நாலு சைடு ஸ்கொயராக கட் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் இப்போ நடுவில் வந்து நான் நீங்கள் வந்து ஒரு வீட்டில் இருக்கிற ஒரு கிண்ணம், அந்த அந்த ஏதாவது ஒரு கிண்ணம் இருந்துச்சுன்னா கூட எடுத்து நீங்கள் மாதிரி இங்கே இது கட் பண்ணிக்கலாம் ரவுண்டாக நான் கட் பண்ணுற மாதிரி. ஸோ நீங்களும் இது மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிட்டு இதை வந்து இதில் வந்து ஃப்ரை பண்ணல வச்சு இதில் வந்து முட்டை உடச்சி ஊற்றி ஆஃப் ஆயில் பண்ணுவேன். உங்களுக்கு ஆம்லேட்டாக வேணும்னாலும் இதே மாதிரி நீங்கள் வந்து இதுக்குள்ளே ஆம்லேட்டுக்கு தேவையானதெல்லாம் உடச்சி ஊற்றி வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் கட் பண்ணி போட்டு உப்பு உப்பு எல்லாம் மசாலாலாம் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஆம்லேட்டு போடும்போது ஸோ இதே மாதிரி நீங்கள் ஆம்லேட்டும் போடலாம், இதில் ஆஃப் ஆயிலும் போடலாம், இதில் வந்து இங்கே வந்து ஃபுல் ஆயிலும் போடலாம். நான் ஒரு வந்து ஒரு சைஸு ஃபுல் பாயில் த்ரீ போட்டிருக்கேன். அந்த இப்போ பாருங்கள், இதுதான் வந்து ஆஃப் ஆயிலு. ஸோ ப்ரெட்டை ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு ஸோ இது மாதிரி பண்ணியிருக்கேன். ஸோ ஏற்கனவே இது மாதிரி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், கொடை மிளகாயில் வந்து ஆஃப் ஆயில் ஆம்லேட் எப்படி பண்ணுறதுன்னு. இப்போ வந்து ப்ரெட்டில் போட்டிருக்கேன், ப்ரெட்டில் பண்ணி காமிச்சிருக்கேன். ஸோ அடுத்து வந்து டீ கடை போண்டா எப்படி செய்கிறது அப்படின்ற வீடியோ நெக்ஸ்ட்டு வீடியோ வரும். ஸோ அதையும் பாருங்கள். வீடியோ வந்து நிறையா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற சப்போர்ட்டில் தான் நான் அடுத்தடுத்து நிறையா ஃபுட்டுகள், வித்தியாசமான ஃபுட்டுகள்லாம் வந்து நிறையா செஞ்சு வீடியோ போடணும் அப்படின்ட்டு இருக்கேன். நிறையா சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் கைஸ். சூப்பரான ஒன்று இப்படி தான் ஒரு ஆஃப் ஆயில் பாருங்கள். ஏற்கனவே ஒன்று போட்டிருக்கேன், போட்டு த்ரீ போட்டிருக்கேன் ஃபுல் பாயில் மாதிரி. இது வந்து இப்போ வந்து ஆஃப் ஆயில் போடுறேன். ஸோ இந்த மாதிரி ரொம்ப சிம்பிளாக சூப்பராக பண்ணலாம் ஆஃப் ஆயில் வீட்லேயே. இதில் வந்து மசாலா போட்டிருக்கேன், எனக்கு தேவையான மசாலா போட்டிருக்கேன். சால்ட்டு, பெப்பரு அதெல்லாம் போட்டிருக்கேன். இந்த இப்போ ரெடி ஆகிடுச்சு. ஸோ அந்த அதில் கட் பண்ண அந்த ரவுண்ட் சைஸ்லாம் வந்து ஃப்ரை பண்ணிலே வச்சு ரோஸ்ட் பண்ணியிருக்கேன். இந்த இப்போ ரெடி ஆகிடுச்சு, சாப்பிட போகிறேன். ஒரு ஆஃப் ஆயில் இதெல்லாம் பார்க்கலாம் நீங்கள். ஸோ இதான் இப்போ ரெடி பண்ணது. ஸோ எல்லாமே ரெடியாக இருக்குது சாப்பிட்றதுக்கு. வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே கைஸ், வீடியோ பாருங்கள். அடுத்தடுத்து நிறையா வீடியோ, நல்ல வீடியோஸ்லாம் வரும். ஸோ ஓகே பாருங்கள். அது ஓகே ஓகே பாய். இது மாதிரி வந்து நிறையா வந்து இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் நன்றி. பாய்.